மொழியை வச்சு எத்தனையோ அரசியல் நடந்துட்டு இருக்குது, எவ்வளவோ இடத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த உலகம் ஃபுல்லாவே இந்த மொழிகளை வச்சு நிறைய அரசியல் நடந்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலயும் அரசியல் நடக்கிற இடத்துல இந்த மொழியும் இருக்கும், கலாச்சாரம் இப்படி சொல்லி நிறைய லிஸ்ட் இருக்கு. அதுல இந்த மொழிகள் சொல்றது உலகம் ஃபுல்லாவே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பெரிய அரசியல். இந்தியால மொழி அரசியல் இனி அதோட தரமா இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்டும் ஒவ்வொரு தரமா பண்ணுவாங்க. இதுல இப்ப நம்ம பாக்குறது என்னன்னா கர்நாடகால நடந்த இந்த சம்பவம் தான். இந்த கன்னடத்துக்காரங்ககிட்ட நான் ஒரே ஒரு கேள்வி வச்சுக்கிறேன். நான் என்னதுன்னா, நீ போய் அங்க இருக்கிற அந்த வியாபாரி கிட்ட இருக்கிற அந்த போர்டுல போய் எல்லாத்தையும் எடுத்து பண்ணாத, பாவம். அவன் ஒவ்வொரு வாட்டியும் அவங்க வைக்கும் போது நீ போய் பண்ணி இந்த ரீல்ஸுக்கு இது மாதிரி அப்படி ஒரு ஒரு கெத்தா அவன் நடந்து போறவன்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. ஏதோ அவன் உலகத்துல ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி அவன் நடந்து போயிட்டு இருக்கான். அவன் அவங்க எல்லாம் பார்க்கும்போது ஏதோ உலகத்தையே மாத்தின மாதிரி தோணுது. நீ மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கொடுக்குறேன், சூப்பரா மாத்திரலாம். ஒண்ணும் இல்ல, சின்ன விஷயம்தான். நீங்க இந்த கர்நாடகால இருக்கிற இந்த ஒரு கூட்டம் இருக்கிறீங்களா, இந்த கூட்டம் என்ன செய்றீங்கன்னா உங்க வீட்டுக்குள்ள போங்க, வேற எங்கேயும் போகாதீங்க. உங்க வீட்டுக்குள்ள போங்க, உங்க குழந்தைகள் படிக்கிற புத்தகங்கள் எடுத்துக்கோங்க. அந்த புத்தகங்கள் எடுத்து அதுல இங்கிலீஷ் சப்ஜெக்ட் இருக்கும், ஆங்கில வழி கல்வி இருக்குல்ல, இங்கிலீஷ் சப்ஜெக்ட் புக்கெல்லாம், அது எல்லாத்தையும் எடுத்து வந்து ரோட்ல வச்சு எரிச்சிரு. எரிச்சிரு. எரிச்சதுக்கு பிறகு ஒவ்வொருத்தனும் எதிர்ப்பு கொடுக்கணும், எனக்கு ஆங்கிலமே வேண்டாம், அதாவது இங்கிலீஷே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா எரி. இப்ப நீ அந்த குழந்தைகளை படிக்க விடாம பண்ண உடனே இந்த கவர்மெண்ட் அப்பதான் உங்களை பார்க்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதா இந்த மாதிரி சில்லறத்தனமான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. போயிட்டு பாவம் அந்த வியாபாரிகளோட கடைகள் இருக்கிற அந்த இங்கிலீஷ் போர்டை வந்து எடுத்துட்டு பிச்சுட்டோடனே உடனே வந்து கன்னடம் வந்து வளர்ந்துடாது. தயவு செய்து வளரணும்னா இதை கேளுங்க, உங்க குழந்தைகளோட புத்தகத்தை எரிச்சிருங்க. நீங்க எரிச்சாதான் கன்னடம் வளரும். அதனால தயவு செய்து கன்னட பீப்புள் உங்க எல்லாருக்கும், ஐயோ கன்னட மக்கள் சொல்லணுமா இல்லை என்ன சொல்லணும்னு தெரியல, அப்புறம் அதுக்கு வேற இங்கிலீஷ்ல பீப்புள் சொல்லிட்டேன்னு சொல்லி கேவலமா வந்து கீழே வந்து திட்டிடாதீங்க. நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்கன்னா புரட்சியை உங்க வீட்டில இருந்தே ஆரம்பிங்க, சரியா? ஏதோ ஒரு வியாபாரி கிட்ட போயிட்டு அவனை அவனை போய் அடிக்கிறது, இந்த பால் வண்டி வர்றவனை போய் அடிக்கிறது, இது வந்து புரட்சி இல்லை, சரியா? நீங்க புரட்சி செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் குழந்தைகளோட புத்தகத்தை எரி, அதற்கான தைரியம் உனக்கு வந்துருச்சு அப்படின்னா செய். அன்னைக்கு நான் சொல்றேன் உனக்கு மொழி பற்று இருக்குன்னு. அது வரைக்கும் இதெல்லாம் வந்து பார்த்தனா போடாடி போய் வேலை பழக்கம் தான் பாருங்கடா.